வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை நிலப்பரப்பில் ஏற்படும் விரிசல், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. இலங்கை தாக்கிய மோசமான வானிலையினால் பலி எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பு. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மீண்டும் மழைக்கான சாத்தியம். கொழும்பில் திடீரென உடைந்து விழுந்த வீடுகளால் பரபரப்பு. நிவாரணம் வழங்க சென்ற கார் 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. கடந்த 24 மணி நேரத்தில் அதிக மழை வீழ்ச்சி. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட பேருந்து சாரதி நடத்துனர் இடைநீக்கம். முட்டை விலை தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். மிக குறைந்த அளவில் மழை பெய்தாலும் பாரிய ஆபத்து ஏற்படும் என அவசர எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டில் நிலவிய மோசமான வானிலை தணித்திருந்தாலும் மலையகம் உட்பட சில பகுதிகளில் நிலச்சரிவுகள், மண் சரிவுகள் மற்றும் தரையில் விரிசல்கள் இன்னும் பதிவாகி வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய சீரற்ற காலநிலையினால் மலையகமே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இவ்வாறான சூழலில் கொத்மலையில் உள்ள நயவன மலையை சுற்றியுள்ள சில பகுதிகளில் விரிசல் பதிவாகியுள்ளன. இதன் காரணமாக சில வீடுகள் இடிந்து விழுந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. கொத்மலையில் உள்ள நயவன கிராமத்துக்கு செல்லும் வீதியில் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளதுடன் சுமார் 1.5 அடி ஆழத்துக்கு தாழிறங்கியுள்ளது. இதன் விளைவாக நயபன பகுதியிலிருந்து 30 குடும்பங்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 486ஆக உயர்ந்துள்ளதாக பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய இதுவரை 341 பேர் காணாமல் போயுள்ளதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. மேலும் 51,023 குடும்பங்களைச் சேர்ந்த 1,71,778 பேர் இன்னும் முகாம்களில் தங்கியிருப்பதாகவும் பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றைய தினமும் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு கிழக்கு பருவமழை தற்போது படிப்படியாக நாட்டில் நிலை பெற்று வருகின்றதாகவும், இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நாட்டின் பிற பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும், மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மிதமான அல்லது பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேற்கு, மத்திய, சபரகமுவ, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் மூடுபனி நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் இதன் மூலமாக ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கொழும்பில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பாரிய தூணொன்று சரிந்து வீழ்ந்தமையினால் 5 வீடுகள் உடைந்தமையினால் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. ஜெம்பெட்டா வீதியில் அமைந்துள்ள 95ஆம் தோட்டப்பகுதியில் உள்ள 5 வீடுகளே இவ்வாறு நேற்று இரவு உடைந்து வீழ்ந்துள்ளது. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஏற்கனவே பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டிருந்தனர். இதன் காரணமாக எந்தவித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அறிந்து கொண்டு கொழும்பு மாநகர சபை மேஜர் விராய் கெலி பல்சதார் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டனர். அந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவது தொடர்பிலும் கொழும்பு மாநகர சபை மேஜர் நடவடிக்கை எடுத்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உடனடி உதவிகள், நீண்டகால பாதுகாப்பு வீட்டுத் திட்டங்கள் போன்ற விடயங்களில் அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மாநகர சபை உறுப்பினர் ஆனந்தகுமார் தெரிவித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கான தேவையான நலத்திட்டங்கள் மற்றும் வீட்டு வசதிகள் விரைவில் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கனமழை காரணமாக மண்சரிவு மற்றும் கட்டிடம் இடிந்து விழும் அபாயம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடனும் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். நுவரெலியா கேட்டன் பிரதான வீதியில் 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்த கார் ஒன்று விபத்துக்குள்ளானதில் தெய்வாதீனமாக விபத்தின் போது காயங்கள் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று மாலை 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதுடன் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று நானுஓயா சாமர்செட் பகுதியில் வீதியை விட்டு விலகி சுமார் 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நோர்வூட்டிலிருந்து நுவரெலியா ராகலை பகுதியை இயற்கை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கிவிட்டு மீண்டும் நோர்வூட் நோக்கி பயணித்த கார் ஒன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்நிலையில் காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். நாட்டில் கடந்த 24 மணித்தியாலங்களில் அதிகளவான மழைவீழ்ச்சி நெல்வலா கங்கை அண்டிய அங்குரச பிரதேசத்தில் பதிவாகியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் பொறியியலாளர் LS Surya Bandara தெரிவித்துள்ளார். இன்று காலை அவர் வெளியிட்ட அறிக்கையொன்றிலேயே இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் குறித்த பிரதேசத்தில் 125 மில்லிமீட்டருக்கும் அண்மித்த மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டார். எனினும் ஏனைய பல பிரதேசங்களில் சாதாரண மழைவீழ்ச்சியே பதிவாகியுள்ளதாகவும் கங்கைகளின் நீர்மட்டங்களில் பெரிய அதிகரிப்பை காட்டவில்லை என குறிப்பிட்ட அவர், ஏனைய பிரதேசங்களில் மழை பெய்யாதனால் கங்கைகளின் நீர்மட்டங்களில் அதிகரிப்பு ஏற்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். இதேவேளை குளங்கள் கட்டமைப்பில் அபாயகரமான வான்பாயும் நிலைமை இல்லை எனவும் பல குளங்கள் வான்மட்டத்திலோ அல்லது சாதாரண அளவிலோ வான் பாய்ந்து கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஆகவே மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளதாகவும் அதனால் எதிர்காலத்தில் கிடைக்கும் மழைவீழ்ச்சிக்கு ஏற்ப அந்தந்த கங்கைகளின் அளவீட்டு நிலையங்களின் தரவுகளை கருத்தில் கொண்டு மக்களுக்கு அறிவிப்பதாக அவர் கூறினார். அச்சமடைய தேவையில்லை என்றும் உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை தவிர வதந்திகள் குறித்து அவதானமாக இருக்குமாறும் அவர் மக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். கும்புக்கனை பகுதியில் வெள்ள நீரை கடக்க முயன்றதன் மூலமாக பயணிகளின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்திய பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் ஒரு மாத காலத்துக்கு சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 3ஆம் தேதி குறித்த பேருந்தின் உரிமையாளர் மற்றும் ஊழியர்கள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் ஆஜராகியிருந்த நிலையிலும் தவறான வழிநடத்தலினால் பேருந்து வழித்தட அனுமதி 2 வாரங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் தற்போது ஒரு மாத காலத்துக்கு சேவையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளத்தில் கோழிகள் அதிக அளவில் இறந்ததனால் எதிர்காலத்தில் முட்டை தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜெயவர்தன இதனை தெரிவித்துள்ளார். முட்டைகளின் விலை ஏற்கனவே அதிகரித்துள்ளதாகவும் இது பண்டிகை காலத்தில் கேக்குகளின் உற்பத்தியை பாதிக்கக்கூடும் என இலங்கை பேக்கரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் நிகழ்ந்த பேரனர்த்தம் காரணமாக வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளை சிக்கி கோழிப்பண்ணைகளில் இருந்த சுமார் 15 லட்சம் கோழிகள் இறந்துள்ளது. தெதுருஓயாவின் கீழ்ப்பகுதியான கோபைகனே பிரதேசத்தில் உள்ள கோழிப்பண்ணைகளில் இருந்து 10 லட்சம் கோழிகள் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சேதத்தால் முட்டை உற்பத்தி சுமார் 40% குறைந்துள்ளதாகவும் இதன் விளைவாக எதிர்வரும் நாட்களில் முட்டை விலை அதிகரிக்கக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டை பாதித்த டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மண் நிரம்பியுள்ளதனால் மிகவும் குறைந்த அளவில் மழை பெய்தாலும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் காமினி ஜெயதிச தெரிவித்துள்ளார். தற்போதைய பேரிடர் நிலைமை குறித்து நேற்று ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் நிலச்சரிவுகள் ஏற்படுவது மிகவும் துரதிருஷ்டவசமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அந்த மழையால் தரையில் உள்ள மண் இப்போது நிரம்பி தண்ணீர் போல பாயும் நிலை எட்டியுள்ளது. இதனால் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் தற்போது நிலச்சரிவுகள், மண் சரிவுகள், பாறை சரிவுகள் மற்றும் வீடுகளுக்கு பின்னால் நிலச்சரிவுகள் ஏற்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது தரையில் பல இடங்கள் நிலையற்றதாக இருந்தாலும் மக்கள் அந்த இடங்களில் தங்கியிருக்கும் சந்தர்ப்பங்கள் உள்ளதாகவும் நிலச்சரிவுக்கான அறிகுறிகள் உள்ள இடங்களில் மக்கள் இன்னும் தங்கியுள்ளனர். பொதுமக்கள் இதுபோன்ற இடங்களில் தங்க வைக்க வேண்டாம் என்று பாதுகாப்பு இடங்களுக்கு செல்லுமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உரிய அதிகாரிகள் அனுமதி அளித்த பிறகு அவர்கள் அந்த இடங்களுக்கு திரும்பலாம். ஆபத்தான மற்றும் சந்தேகிக்கப்படும் நிலச்சரிவு இடங்களை ஆய்வு செய்ய புவியியல் அதிகாரிகள் உள்ளடக்கிய ஒரு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகிறோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.